Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை விட ஈஸியாக எந்த ஒரு பொரியலுமே செய்ய முடியாதுங்க. வாங்க டேஸ்டான ஈஸியான இந்த உருளைக்கிழங்கு பொரியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஊட்டி உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊட்டி உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பீல் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோன்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஓவராலாக அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தாங்க ஆகும். கடகடன்னு செய்திடலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றுற இடத்துல மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக செலவாகும். அதாவது ஒரு ஸ்பூன் ஊற்றுற இடத்துல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடுங்க. உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப தின்னாக நறுக்கிட்டிங்கன்னா நம்ம பரட்டி எடுக்கும்போது இது வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். கடாயிலெல்லாம் ரொம்ப ஒட்டி பிசு பிசுன்னு ஆயிரும். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக பரட்டும் போது உடையாமல் வருங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் நீட்டு நீட்டமாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா காய் வந்து உடையவும் செய்யாது, குழஞ்சும் போகாது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமே வெந்து வந்துடும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா ஜென்டிலாக பரட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தி அழுத்தி பரட்ட வேண்டாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் வெந்து வரட்டும். இடையில இடையில திறந்து திறந்து க கிளறி விடுங்க. இல்லைன்னா கடாயில் ஒட்டி ஒட்டி வரும். இப்போ கிழங்கு வந்து நல்லா முக்கால்வாசி அளவு வெந்துருச்சுங்க. இது வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் ஆச்சு. கடாயில் பாருங்கள் லைட்டாக ஒட்டி வந்திருக்கு. அதே நேரம் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. கரண்டி வச்சு லைட்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். கடாயில் ஒட்டி விட்டது எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுடுங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே தெளிக்காமல் எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வேக வச்சு எடுக்கிறதுனால இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ காய் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டாச்சு. இது கூட நம்ம வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். இதுக்கு நான் வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் சேர்த்துருக்குறேன். குழம்பு பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லாதவங்க சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி குழம்பு பொடி இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இதுக்கு மெயினாக வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி சேர்த்து செய்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. குழம்பு பொடி சேர்த்தோன்னே கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுடுங்க. கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கடாயில் ஒட்டாமல் வரும். அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லா வரும்.
இதை நல்லா பரட்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மசாலா வாசனை போயிட்டு கிழங்கோட மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. எக்ஸஸ் எண்ணெய்லாம் மேலே லைட்டாக தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கடாயில் ஒட்டி விட்டுருக்கிற அந்த மசாலாவையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கரண்டி வச்சு பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா உதிர்ந்து வந்துருங்க. அவ்வளோதாங்க. இதில் வேணும்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி தழை சேர்க்காம தான் செய்திருக்கிறேன். அவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த கடாயில் ஒட்டியிருக்கிற மசாலாவையும் சேர்த்து பரட்டி விட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அப்படி இருக்குங்க. சுட சுட சாதம் வச்சு சாம்பார் சாதம்னாலும் சரி, ரசம் சாதம்னாலும் சரி, வெரைட்டி ரைஸ்னாலும் சரி, எந்த சாதத்துக்குமே இது ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. முக்கியமாக சொல்லணும்னா இந்த urulaikilangu varuval வந்து வெறும் ரசம் சாதம் வச்சு இந்த மாதிரி urulaikilangu masala போட்டு பொரித்து கொடுத்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் கூட மிச்சமே வைக்க மாட்டாங்க, அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி urulaikilangu varuval செய்து கொடுத்திங்கன்னா பெரியவங்க மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க கூட மிச்சம் வைக்காமல் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான உருளைக்கிழங்கு வறுவலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.